ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா இன்றைக்கி நைட்டுக்கு என்னடா டிஃபன் செய்யலான்னு பார்க்கும்போது தோசை மாவும் காலி ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணலான்னா ரவையும் பிடிக்காது. சரி பார்த்தேன் சூப்பராக ஒரு டிஷ்ஷு பண்ணிடலான்ட்டு இன்றைக்கி என்ன செய்யலான்ட்டு ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு உளுத்த உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இந்த மூணுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கழுவி ஒன் ஹவர் ஊற வைப்போம். நல்லா ஒன் ஹவர் ஊற வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் தான் வச்சேன் சூப்பராக. ஏன்னா அந்த மிக்சியில் அரைக்கும் போது சூடு இருக்காது. ஃப்ரிட்ஜு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சேன். அதனால் அப்படியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இதை பாருங்க, ஒன் ஹவரில் சூப்பராக ஊறிச்சு. என்னடா பண்ண போகிறேன், இவ்வளோ தோசை தானே சுட போகிறான்னு நினைக்கிறீங்களா? இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, உங்களுக்கு சொல்கிறேன் என்ன செய்ய போகிறேன்னு. ஊறிடுச்சா இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். அடுத்தது அடுத்தது சொரக்காய். சொரக்காய் வச்சு தான் தோசையே சுட சுட போகிறேன். சொரக்காயில தோசையான்னு கேட்குறேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. இது நல்லா குளிர்ச்சி வேறு, இந்த வெயில் காலத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து யாருமே சாப்பிட மாட்டீங்க, ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கனால தொடவே மாட்டீங்க. ஆனால் இப்படி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட், நல்ல பெனிஃபிட் இது. ந நமக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீரெல்லாம் வெளியே நமக்கு நல்லா அழகாக, ஒருத்தருக்கு இந்த யூரின் வரல அப்படிலாம் சொன்னாலும் இது நல்லா யூரின் வரும் உங்களுக்கு, நல்ல சூப்பர் ஸ்ட்ரென்த்து. அதுக்காக தான் இதுக்கு என்னென்ன போட போகிறேன்னா, இந்த தோலை நல்லா எடுத்து இதில் கட் பண்ணி வச்சுக்கணும் நல்லா. உங்களுக்கு உள்ள விதை இருந்துச்சுன்னா, முத்தலாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இது எனக்கு முத்தல் கிடையாது, இலசை தான் இருக்குது. இன்றைக்கி வெட்டினது தான் நான் கூட்டு பண்ணேன். சரி மீதியில் நம்ம இந்த தோசையை பண்ணிடலான்ட்டு இதை தோலெல்லாம் எடுத்து கட் பண்ணிடணும். அப்புறமேட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் இதுக்கு இந்த தோ மாவோட உளுந்தோட அரிசியும் உளுந்தோட அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்திங்களா, கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய், அப்புறமேட்டு உப்பு தேவைக்கேற்ப. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோசை. ஏ ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. இப்போ நம்ம இந்த காய்கறிலாம் அரிஞ்சிருவோம். நல்லா இப்படி தோல் எடுத்துருவோம். தோல் வேண்டாம் இதுக்கு. இப்படி எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துருவோம். தோலை எடுத்தாச்சு. இனிமேல் இப்படி அரிஞ்சிருவோம். ரொம்ப இலசு தான் இது. நான் பார்த்து பார்த்து தான் வாங்குவேன். இது தோட்டத்துக்கு காய் தான். தோட்டத்தில் தான், தோட்டத்துக்கு வெளியே போட்டு விற்பாங்க இங்கே எங்கள் வீட்டு பக்கத்துலலாம். அங்கே தான் சாயங்காலத்தில் போனால் கிடைக்கும். அதனால் அப்படியே வாங்கி வச்சுருவோம். இது கா பாதி வந்து கூட்டு பண்ணேன், பைத்தம்பருப்பு போட்டு செம சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காய் பண்ணுற மாதிரி தான் இது. பீர்க்கங்காய் கூட்டு உங்களுக்கு போட்டிருப்போம், போய் பாருங்கள் என் லிங்க்கில். அதே மாதிரி தான் சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் பார்த்தீங்களா. இது சுகரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும் நமக்கு. அப்போ இது கண்டிப்பாக செய்யணும்ல. இதை இப்படி அரிஞ்சாச்சு. பச்சை மிளகாவே இப்படி நல்லா கீரி போட்டு ரெண்டு ரெண்டாக அரிஞ்சிக்கோங்க. இஞ்சியும் கட் பண்ணிடுங்க. சின்ன மிக்சியில் தான் நம்ம அரைக்க போகிறோம் எல்லாத்தையும். சின்ன வெங்காயத்தையும் இப்படி ரெண்டாக கட் பண்ணிடுவோம். இனிமேல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அப்புறம் இந்த அரிசியெல்லாம் எடுத்து போட்டுருவோம். இதில் தண்ணி இல்லாமல் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நம்ம ஊற்றி அரைச்சிக்கலாம். நமக்கு தோசைக்கு தான் எப்படியும் தண்ணி தேவை. இந்த பச்சை மிளகாயும் போட்டுருவோம், இஞ்சி, சின்ன வெங்காயம், தேங்காய், கொத்தமல்லி வந்து உங்களுக்கு தேவைன்னா போதுங்க. எனக்கு வந்து கொத்தமல்லி எல்லாத்துக்குமே கொஞ்சம் பிடிக்கும், வேறு ஒன்றும் இல்லை, அதுக்காக தான் போடுறேன். கொத்தமல்லி மட்டும் உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா அந்த வாடை பிடிக்கலாம் விட்டுருங்க. இதை வரைக்கும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிப்போம். அதுக்கப்புறம் நம்ம சொரக்காயை போட்டு அரைப்போம். அரைச்சிருவோம். ஒரு சுற்றுலேயே சூப்பராக அரைப்பட்டுச்சு பாருங்கள். இது பாருங்கள் நல்லா. இப்போ வந்து நம்ம அந்த சொரக்காவை போட்டு அரைச்சிடணும். உங்களுக்கு நான் இப்போ கொஞ்சம் அளவு கொஞ்சம்னா எனக்கு மிக்சி சின்ன மிக்சியில் போட்டுக்கிறேன், நீங்கள் பெருசில் போட்டுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. நம்ம சாதா தோசையை சாப்பிட்றதுக்கு இப்படி சாப் அழகாக வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. இதுக்கு தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்கும், ஸ்பெஷல் சட்னியும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோ பாருங்கள். ஏன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும், கண்டிப்பாக செய்வாங்க நம்ம வீடியோ பார்த்து. தண்ணி ஊற்றவே இல்லை நம்ம, இன்னும் தண்ணி ஊற்றாம தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். தண்ணி சுத்தமாக ஊற்றலை. நம்ம தோசை ஊற்றும் போது பார்த்தீங்களா கரெக்டாக இருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அரைப்படிச்சு பாருங்கள். மனமே அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஒரு யானத்தில் கொட்டிடுவோம். இப்போ நம்ம எடுத்து இதில் கொட்டிடுவோம். என்னடா இவ தோசைன்றால உடனே எப்படிடான்றேங்க. இதுக்கு புளிக்கவே வேண்டாம், உங்களுக்கு புளிக்க வைக்கணுன்னே கிடையாது. இது சூப்பராக அப்படியே உடனே சுட்டுடலாம். அதுக்காக தான் நான் இப்போ அரிசி மாவு உங்களுக்கு தோசை மாவு இல்லாட்டாலும் கவலை இல்லை சொன்னது. இப்போ அரைச்சோடனே அப்படியே நம்ம சுட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு புளிக்கணும்னு தேவையே கிடையாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்சியை கழுவிட்டு வந்துடுவோம். இப்போ மிக்சியை நல்லா கழுவியாச்சு. இதிலே நம்ம அந்த அதுவும் வேஸ்ட் பண்ண தேவையில்ல, இன்னும் அப்படியே கலக்கிற வேண்டியதான். ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்காது, ரொம்ப நைஸாகவும் இருக்காது. தோசைக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே தோசை ஊற்றும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. அதுக்குள்ளே நம்ம இதை கொஞ்சம் இன்னும் அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே சட்னி அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு தோ தோசை விட்டுருவோம். நம்ம இப்போ தோசை ஊற்றிடுவோம். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ நம்ம தோசை ஊற்றிடுவோம். இது ஒரு தோசை சாப்பிட்டாலே சூப்பராக வயிறு நிறைஞ்சிடும் உங்களுக்கு. மெலிசாவே ஊற்றிக்கலாம். நான் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி ஊற்றிக்கங்களேன் இந்த தோசை. அவ்வளோதான், பொறுமையாக வேகட்டும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தெ தெளிச்சுப்போம். எண்ணெய் இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசைக்கு. நல்லெண்ணெய் தான். ஆ போதும். நல்லா வெந்தோடனே மாற்றி போடுவோம்.
தோசை நல்லா அழகாக கலர் வந்துச்சு. இன்னும் மெதுவாக மாற்றி போடுவோம். பாருங்கள் எவ்வளோ முருவலாக வந்திருக்கு. சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடவே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க எல்லாருமே. இது சொரக்காய் வச்சு செய்யுங்க. ஏன்னா சொரக்காய் வந்து ரொம்ப நல்லா பெனிஃபிட் நமக்கு. நல்லா சுகரை குறைக்குது, இந்த மலச்சிக்கல் தன்மையை நீக்குது உங்களுக்கு. அதனால் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது சுகர் இது. அதனால் நீர் சத்து ரொம்ப அதிகம் இதுக்கு. எல்லாருமே இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது நல்லா வெந்துடும். சொரக்காயும் காயும் சூப்பராக வெந்துடும். இனிமேல் அப்படியே எடுத்துருவோம். இப்போ அடுத்தது இன்னொரு தோசை ஊற்றிடுவோம். உங்களுக்கு தண்ணியாக வேணாலும் தண்ணியாக ஊற்றிக்கங்க. நான் கட்டியாகவே ஊற்றிக்கிட்டேன். ஏன் இன்னும் எண்ணெய் ஊற்றலை, எண்ணெய் அப்புறம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் தெளிச்சிருவோம். உங்களுக்கு என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். பண்ணவங்க லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த பாருங்க, இதுவும் சூப்பராக நல்லா முருவாச்சு. பிய்யவும் பிய்யாது, உங்களுக்கு தைரியமாக நீங்கள் ஊற்றலாம். இனிமேல் எடுத்துகிட்டு மினிமம் அந்த ஒரு இதில் வந்து நமக்கு ஆறு தோசை வரும் கரெக்டாக. இந்த மாவில் ஒரே ஒரு கப்பு மாவில் அரிசியில் ஆறு தோசை வரும். போதாதான் ஒருத்தருக்கு சாப்பிடாம இன்றைக்கும் சாப்பிடலாம், இன்னொரு நாளும் வச்சு நானாக ரெண்டு தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் என்னால் முடியாது கண்டிப்பாக. அதுக்கப்புறம் இல்லை நாளைக்கே காலையிலையோ இல்லை நைட்டுக்கோ சாப்பிடுவேன். இப்போ இன்றைக்கி நைட் சாப்பிட்ட மாதிரி நாளைக்கு நல்லா கொஞ்சம் வேகட்டும். நம்ம இந்த தோசையை எடுத்துருவோமா? அவ்வளோதான். நம்மளுடைய சொரக்காய் தோசை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். பிக்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாருமே இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இதுக்கு வந்து ரெண்டு வகை சட்னியும் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். உங்களுக்கு இப்போ நான் பசல் சட்னியும் வச்சுருக்கேன், காட்டுற பாருங்கள். பாருங்க, கட்டியான தேங்காய் சட்னியும் சூப்பராக வச்சுருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சுவையும் பார்த்துருவோம். அடுத்தது பசல் சட்னியும் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கு பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்கும். என்னுடைய சட்னி டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெண்டுமே சாப்பிட்டு தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நான் ஊற வச்சேன், இப்போ நைட்டுக்கு சாப்பிட போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட போகிறேன். மீதி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அந்த மாவு வச்சு நாளைக்கு நான் சாப்பிட்டுப்பேன். இப்போ உங்களுக்கு நான் டேஸ்ட் காட்டிடுறேன். நான் ஒரு தோசை எடுத்திருக்கேன். நம்ம டேஸ்ட்டு கண்டிப்பாக பார்க்கணுமில்ல. ரெண்டு சட்னியை வச்சு சட்னி சூப்பராக இருக்கும். நல்லா தேங்காய் சட்னி உடச்சக்கடலை போட்டு வச்சுருக்கேன். எத்தனை பேர் இப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாமே சமையல் சூப்பராக பார்த்து பார்த்து தான் செய்வேன். அதுமாதிரி ஸ்பெஷல் சட்னியும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ டேஸ்ட் பார்த்துருவோமா?
அப்படியே சட்டியில் நல்லா முக்கி உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க சொரக்காய் தோசை. நமக்கு அந்த நம்ம புளிக்க வைக்காட்டுறோம் அந்த ஒரு டேஸ்ட்டு என்ன சூப்பராக இருக்குது. இப்போ இந்த சட்னியை நம்ம பார்த்துருவோம். இப்போ ரெண்டுக்குமே அட்டகாசமாக இருக்குது. பெசல் சட்னிக்கும் சூப்பராக இருக்குது, தேங்காய் சட்னிக்கும் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாருக்குமே கண்டிப்பாக அது பிடிக்கும். எல்லாருமே செய்யுங்க. வீட்டில் பெரியவங்க முதல் குழந்தைங்களுக்கு வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே செஞ்சு அழகாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.